அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பேச போகும் தலைப்பு தொழுகையை விட்டுவிடுவதின் ஆபத்து. தொழுகை என்பது ஒரு சாதாரண வழிபாடு அல்ல, அது நம் ஈமானின் அடையாளம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், தொழுகையை நிலைநாட்டுங்கள், நிச்சயமாக தொழுகை தீமையையும் அநீதியையும் தடுத்துவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் மற்றும் காஃபிற்கு இடையே உள்ள வேறுபாடு தொழுகைதான். அதாவது தொழுகை செய்யும் மனிதன் அல்லாஹ்வுடன் நேரடியாக உறவு வைத்திருப்பவன் ஆவான். தொழுகையை விட்டுவிடுவதின் ஆபத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். யார் தொழுகையை விட்டுவிடுகிறாரோ அவன் மீது அல்லாஹ்வின் பாதுகாப்பு நீக்கப்படும் என்று. மற்றொரு ஹதீஸில் தொழுகையை விட்டு விடுவது நம்பிக்கையிலிருந்து விலகும் பெரிய குற்றமாகும் என்றும் கூறப்படுகிறது. தொழுகையை விட்டுவிட்டால் மனம் கருணை அற்றதாக மாறி பாவங்களில் சிக்கிக்கொள்ளும். அல்லாஹுடனான நம்முடைய உறவு துண்டிக்கப்படும். மறுமை நாளில் மனிதனிடம் கேட்கப்படும் முதல் விஷயம் தொழுகை பற்றியதாகும். அது சரியாக இருந்தால் மற்ற அமல்கள் அனைத்தும் சரியாக இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் தொழுகையை தவறவிட்டால் மறுமை நாளில் நம்மிடம் பதில் சொல்ல வழியே இருக்காது. தொழுகையை விட்டு வாழும் ஒருவருக்கு மன அமைதி இருக்காது. அவரின் வாழ்வில் சிரமம், குழப்பம், மன அழுத்தம் அதிகரிக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். சூரா தாஹாவில் என்னை நினைக்காமல் வாழ்பவன் நிச்சயமாக துன்பமான வாழ்க்கையை வாழ்வான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். இன்று வரை தொழுகையை அலட்சியமாக விட்டிருந்தால் கூட இப்போது திருந்துவது தாமதமாகாது. அல்லாஹ் மிகுந்த கருணையுள்ளவன். உடனே நீங்கள் திருந்தி பாவ மன்னிப்பு கேட்டு தொழுகையை கடைபிடித்து தொழுது வாருங்கள். எனது அடியார்களே, நீங்கள் உங்கள் மீது அநியாயம் செய்திருந்தாலும் அல்லாஹ்வின் கருணையில் நம்பிக்கையை இழக்காதீர்கள் என்று சூரா அல் சுமரில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். இப்போதே துவங்குங்கள். ஒவ்வொரு நாளும் தொழுகைக்கு நேரம் ஒதுக்குங்கள். அல்லாஹ் நம்மை தொழுகையை நேசிப்பவர்களாக, அதை நியமமாக நிறைவேற்றுபவர்களாக ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த நினைவூட்டலை மற்றவர்களுடனும் பகிருங்கள். ஒருவரை தொழுகைக்கு அழைப்பது சொர்க்கத்தின் வழியை காட்டுவது போன்றதாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.